நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு செம்ம மாசாக இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு எங்கள் கூட சிலம்பம் வந்துட்டு ஒத்தைக்கு ஒத்தை வா, அப்புறம் நாங்கள் முடிவெடுத்துக்கிறோம், நீ ஆம்பளை தானே, அது மட்டும் கிடையாது, உன் கையிலேருந்து குச்சி கீழே விழுந்துச்சுன்னு வச்சுக்கோ, எங்கள் கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு அவளையும் ஒப்படைச்சிட்டு போயிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆரம்பிங்கடா போட்டி அப்படின்னதும் சிலம்பம் வந்துட்டு பயங்கரமாக போட்டி நடக்கு. சீனுக்கும் அந்த ரவுடி இருக்காங்கல்ல அவங்களுக்கு வந்துட்டு பயங்கரமாக நடந்துகிட்ருக்கு. அப்போ சீனுவோட குச்சி வந்துட்டு பறந்து மேலே போகுது. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் பிடிக்க ட்ரை பண்ணுறாங்க. மாயா வந்துட்டு டக்குன்னு பிடிச்சிடுறாங்க. பாத்தியா தோத்துட்ட அப்படின்னு சொல்ல, என்ன தோத்துட்டானா, குச்சி என் கையில் தானே இருக்குது, இன்னும் போட்டி முடியலை, என்ன சொன்ன, நாங்கள் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணுமா, என்கிட்ட மோதி பாடுறா அப்படின்னு சொல்ல, ஐயோ மாயா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கவங்களாம் சொல்கிறாங்க. விடுங்க இவனுக்கு இப்படி தான் பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குச்சியை வந்துட்டு அந்த குட்டி பையனை பிடிக்க சொல்லிட்டு ஷாலெல்லாம் எடுத்து பயங்கரமாக கெட்டுறாங்க. மாசா மாயா கெட்டிட்டு வாடா இப்போ போட்டிக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிலம்பம் பயங்கரமாக சுற்றுறாங்க. அடுத்து வந்துட்டு பத்மாவும் பார்வதியும் வழக்கம் போல் பேசிக்கிறாங்க. இவளுக்கு எதுக்கு இந்த வேலை, பாருங்க எப்படி நின்றுக்கிட்டு இருக்கானே எல்லா முன்னாடியும், இவளுக்கெல்லாம் இது தேவையா அப்படின்னு சொல்ல, சரி சரி விடு, வீட்டில் தான் யார்ட்டையாவது அடி வாங்குவான்னு பார்த்தோம், இப்போ ஊர் முன்னாடி அடி வாங்கி அசிங்கப்பட போகிறா, அதை நம்ம கண்குளிர பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு மாயா பயங்கரமாக சண்டை போடுறாங்க. எல்லாருமே ஷாக் ஆகி போய் பார்க்குறாங்க. ஒரு ஆள், அடுத்து 2 பேரும் 3 பேருன்னு 3 பேர் சேர்ந்து மாயா கிட்ட சண்டை போட 3 பேரையும் துண்டை காணும் துணியை காணும்னு சொல்லிட்டு அடிச்சு அங்கேருந்து ஓட விட்டுறாங்க. என்னது நாங்கள் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணுமா, ஓடுங்கடா இந்த ஊரை விட்டே ஓடிடணும் அப்படின்னு சொல்ல அவங்களும் குடுகுடுன்னு ஓடி போயிடுறாங்க. எல்லாருக்கும் பயங்கர சந்தோஷம், மாயா கலக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சீனுவோட அப்பா ரகுராம் எல்லாருமே பாராட்டுறாங்க. சூப்பர்மா மாயா, இப்படி தான் வந்துட்டு தைரியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, நீ இந்த மண்ணில் பிறக்கல ஆனால் இந்த தமிழ் பெண்ணாவே மாறிட்ட அப்படின்னு சொன்னதுமே ஜானகி வந்துட்டு மனசில் நினச்சிக்கிறாங்க, இவ நம்ம மண்ணில் தாங்க பிறந்தவ அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிறாங்க. உன்னை நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குமா, பொம்பளைங்க எல்லா இதுலேயும் சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓ மூலியமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப வந்துட்டு பாராட்டுறாங்க. அடுத்து வந்துட்டு சரி வாங்க சாமி கும்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சாமி கும்பிட்றதுக்காக போகிறாங்க. சாமியெல்லாம் வேண்டதுமே அந்த பரிவட்டம் கட்டுவாங்களா, அதை ரகுராம் கையில் கொடுத்ததுமே ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு மாயா இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு மாயாவோட தலையில் வந்துட்டு கெட்டி விடுறாங்க. இவங்க பத்மா பார்வதிக்கெல்லாம் வயிறுலாம் எரியுது. அப்போ வந்துட்டு பெரியப்பா எனக்கு எதுக்கு இது அப்படின்னு சொல்ல, இன்றைக்கி இந்த குடும்பமே சந்தோஷமாக இருக்கிறது ஒன்றால தான், எப்போவுமே ஜானகியால் சந்தோஷமாக இருக்கும், இப்போ ஒன்றால் ஜானகி வந்துட்டு எந்த விஷயத்துக்குமே என்கிட்ட அடம்பிடிச்சது கிடையாது ஓ விஷயத்தை தவிர. ஆனால் அப்படி அடம்பிடிச்சதுனால தான் உன்ன மாதிரி ஒரு நல்ல பெண்ணை எங்கள் வீட்டுக்கு வந்து சேர்ந்துருக்கா, இப்போ நீ எங்கள் வீட்டு பெண்ணாவே மாறிட்ட, உன்னை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்னு சொல்ல பாட்டிமாலாம் மாயாவுக்கும் முத்த மலையை பொழியிறாங்க. மாயாவுக்கு வந்துட்டு எல்லாருமே பயங்கர சந்தோஷமாக இருக்கிறத பார்த்ததுமே இந்த திக்கா வந்துட்டு அடுத்த சீனில் சோகமாக வந்துட்டு தனம் நின்றுட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு சாரு வர்றாங்க. வந்ததும் இங்கே பாரு தனா, எனக்கு என்னமோ இதெல்லாம் சரிப்பட்டு வரல, இந்த முதல் மரியாதை பரிவட்டம் எல்லாம் உனக்கு கிடச்சிருக்க வேண்டியது, ஆனால் படிப்படியாக எல்லாம் அந்த மாயாவுக்கு தான் போய்கிட்டு இருக்கு, சொல்லணும்னு நினச்சப்பா சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நைஸாக சாரு அங்கேருந்து நகண்டு போகிறாங்க. நான் இந்த வீட்டோட மருமகளாக போகிறவ, ஆனால் எனக்கு இந்த பரிவட்டம்லாம் கெட்டாமல் போய் போய் அவளுக்கு பண்ணுறீங்களா, இருங்க இருங்க உங்களை என்ன பண்ணுற பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரு வந்துட்டு யோசிச்சுட்டு இருக்கா. அடுத்த சைடு பத்மாவும் பார்வதியும் பேசிக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அவளுக்கு போய் எல்லாம் கட்டிட்டு இருக்காங்க. இந்த அண்ணனுக்கு என்ன வந்துச்சுன்னு தான் புரியவே இல்லை, அவளை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் காசி பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் வந்துட்டு குறி சொல்கிற இடத்துக்கு வந்துட்டு வர்றாங்க. வாங்க வாங்க என்கிட்ட குறி சொல்ல வாங்க, உள்ளதை உள்ளபடி புட்டு புட்டு வைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்துட்டு உட்காடுறாங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு சீனோட அப்பா தான் வந்துட்டு கை கொடுக்குறாங்க. குடியா மகராசா அப்படின்னு சொல்லிட்டு கையை பார்க்குறாங்க. உள்ள ஒன்று வெளியில் ஒன்றுன்னு கிடையாது, உள்ள உள்ளதை டப்பு டப்புன்னு பேசிடுவ, மனசு பால் போல. அது மட்டும் கிடையாது, நீ உன் மருமகளுக்கு துணையாக இருக்க போகிற ஒரு மகாலட்சுமி தான் உனக்கு மருமகளாக வரப்போகிற, அவளுக்கு பக்கத்துணையாக இருக்க போகிறவனே நீ தான். உன் பொண்டாட்டி உன் பேச்சை கேட்க மாட்டான், ஆனால் நீ இல்லாட்டி அவளுக்கு மதிப்பு மரியாதை கிடையாது. நீ பெத்தது ஒரு வாரிசு, ஆனால் பெத்தது நீங்களாக இருந்தாலும் வளர்த்தது ரெண்டு தெய்வம் அப்படின்னு சொல்ல ஜானகி ரகுராம வந்துட்டு எல்லாருமே பார்க்குறாங்க. இந்த அம்மா என்ன இப்படி எல்லாத்தையும் கரெக்டாக சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க மருமகளை வந்துட்டு நீ தான் ஆதரிப்பா அப்படி இப்படின்னு சொல்லவுமே சாருவை பார்த்து அப்படின்றாங்க எல்லாரும். மருமக வந்துட்டு ரொம்ப தங்கமானவ, அவள் தான் இந்த குடும்பத்தையே வந்துட்டு வழி நடத்த போறா அப்படின்னு சொன்னது எல்லாரும் சாருன்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க வந்துட்டு மாயாவை சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு சாருவை போய் உட்கார சொல்றாங்க. சாரு வந்துட்டு கை கொடுக்குறாங்க. நீ மனசுல ஒரு ஆசையை நினைச்சிட்டு இருக்க, அதுவும் சாதா ஆசை கிடையாது, பேராசை. அதை நடத்துறதுக்கு என்ன வேணா செய்ய ரெடியா இருக்க, அதுக்கு ஒரு அடி எடுத்து வச்சா 10 அடி கீழே சறுக்குற. ஆனால் உன் மனசுல உள்ள கெட்டணத்தை மாட்டிக்கிட்டாதான் நீ இந்த இடத்துல வந்துட்டு வாழ முடியும். நீ வந்துட்டு வேற பிறந்த இடத்த விட்டுட்டு வேற இடத்துல வந்து தஞ்சம் முகுந்திருக்க அப்படின்ற மாதிரி பயங்கரமாக வந்து இந்த வீட்டில் இருக்காங்களா அதெல்லாம் வந்துட்டு சொல்கிறாங்க. இந்த வீட்டோட மகராசியை பகச்சிக்கிட்டேன்னு வச்சுக்கோ, நீ இந்த வீட்டிலே இருக்க முடியாது. அவளை ஆதரித்து அனுசரித்து இருந்துக்கிட்டாதானே இந்த வீட்டில் இருக்க முடியும். நீ வந்துட்டு உன்னோட சேட்டையெல்லாம் குறைச்சி வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. அடுத்த சீனில் மாயா கை நீட்டுறாங்க. இந்த குடும்பத்தோட ஆணி வேறே நீ தான், இந்த குடும்பத்துக்கு அடுத்த வாரிசே நீதாம்மா, உன் சொல்படி கேட்டுட்டு தான் இந்த குடும்பம் எல்லாமே நடக்க போகுது, இனிமேல் இந்த குடும்பத்தில் எல்லாமே மாறப்போகுது அப்படின்னு சொல்ல எல்லாருமே ஷாக்காகி போய் பார்த்துட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.